என்ன பங்கரியா?
பங்கர் தான். வெள்ளை வெள்ளையாகிறதுலாம் சிகரெட்டு, கருப்பு கருப்பாகிறதுலாம் பீடி, சுருட்டு.
அத காஞ்சி கட்ட மாதிரி இது மட்டும் வைக்கிறா, பேங்க்ல தான் ஓட்டுறியா?
எங்க போனாலும் சுத்தி வச்சு அந்த சரக்கு தான் வந்து நிப்பியா?
பங்கரு சொல்றா
கம்யூனிட்டி குடிகார பையனுக்கு அதே புத்தி தாங்க வர.
நான் மட்டும் குடிக்கிறேன், அவரு வாங்கி ஊத்துவாரு.
ஆமா, நான் வாங்கி வாடா அப்படியா?
பாரு டேய்.
லட்சி லட்சி முடியா?
ஏய், என்ன செக் பண்ற?
நீ பாடும் போது எச்சதுல தெரியும். இப்படி தள்ளி நின்னு பாடு.
தன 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 தன. மரசிக்களி மரசிக்களி குடிக்கா குடிக்கா.
இல்ல இல்ல, பிரகநாதம் பாட்டு மனப்பாடம் பண்றான்னா அது மண்டியில ஏறலன்றான். ஆனா இந்த பாட்டு எங்க பார்த்து மனப்பாடம் பண்ண?
இன்னொரு முறை பாரு. டேய், இன்னொரு முறை பாருடா. பாரு.
தன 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 மரசிக்களி குடிக்கா குடிக்கா மரசிக்களி குடிக்கா குடிக்கா.
அந்த பினிஷிங் முடிக்கிற பாரு நீ. இந்த அப்படியே அப்ப ஆளா அப்படியே பாக்குற நீ.
லட்சுமி லட்சம் புரிந்திய சபைக்கு பணிவான வணக்கம். எத்தனையோ கற்பிக்கரசிகள் பிறந்தது நம் நாடு. இந்த நாட்டிலே நான் பெண்ணாய் பிறந்தேன் என்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். இருந்தாலும் இது எந்த நாடு? இதுதான் பகலவன் கோட்டை என்று உரைத்தார். இந்த பகலவன் கோட்டையிலே பைரவனுக்கு மகளாக மகேஸ்வரி என்ற பெயரோடு எவ்வித குறையில்லாமல் வாழ்ந்து வருகின்றேன். நான் சொல்றது அடக்கமான மகேஸ்வரி. இருந்தாலும் எனக்கு ஒரு அண்ணன் இருக்கின்றான், வீர மணிகண்டன் என்று உரைப்பார். அண்ணனை பார்க்க வேண்டும், அப்பாவை பார்க்கலாம். அதற்கு முன்பே அவையில் இருக்கக்கூடிய காவலர்களை காணவில்லை. யாரங்கடே மாமத்தே?
கையில் குண்டக்கா சொல்லு பூசணிக்கா சொல்லு பூசணிக்கா. காதல் கொண்டக்கா கையில் கொண்டக்கா சொல்லு பூசணிக்கா நீ சொல்லு பூசணிக்கா.
பூசணிக்காமா? யாரோட பூசணிக்கா மாதிரி இருக்கு பாவியா?
வானத்து நிலவா பச்சை மிளகா உனக்கு காஞ்ச மிளகா.
உனக்கு ஆணுங்களுக்கா?
வானத்தி நிலவா பச்சை மிளகா, உனக்கு துணையா காஞ்ச மிளகா. என்ன ஆடு நீ பொம்பளை ரொம்ப ஆடு பொம்பளை மாறி சிரிச்சுக்கிற. அம்மா அம்புலீஸ் அம்புலீஸ் ஏ அம்புலீஸ் பொம்பளையா போறதா முதல்ல அடக்க ஓரம் அதிகமா புடிச்சுக்கிற பாருங்க.
அப்படின்னா ஏன் ஏய் எந்திரிடா, டேய் எந்திரிடா, எந்திரிடா,
அதுக்கே போடு கீழே பாருயா கீழே பாரு. நான் தடுக்கிறீங்க
எந்திரிடா.
எங்கன்னா சாப்பிட்டு வந்து கம்முன்னு தூங்காத.
எங்கடா எங்கடா விடுறானுங்க? என்ன காரங்கிறா வந்து மாட்டானுங்களா? என்னம்மா
ராஜா, அது போல போட்டா வருவதற்கு இவ்வளவு கால தாமதம். எங்க போயிட்டு வர? எங்க போயிட்டு வர? டேய் டேய் டேய், போட்டு நான் இவ்வளவு ஒரு மரியாதை டேய் என்ன?
ஏம்மா எனக்கு பெரிய துரோகம் பண்றாமா எங்க வீட்டுல.
துரோகமா யாரு பண்றா?
ஏம்மா வீட்டுல எங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா வீட்டு நானே என் தங்கச்சி ரெண்டே பேரு.
உங்க வீட்டுல மொத்தம் எத்தனை பேரு? 2 பேரு.
ஆமா எங்களுக்கு எது வாங்கினாலும் ஒன்னதான் வாங்குவோம்.
யார் துரோகம் செஞ்ச? என்னது அது?
எனக்கு என் தங்கச்சிக்கும் ஒரு இட்லி சுட்டு போட்டாலும் ஒரு மிஸ்ரு போட்டலாம் வாங்கினாலும் ஒரு சூடு வாங்கினாலும் இப்படி எது வாங்கினாலும்
உனக்கு அவங்க பாரு, நீ சொல்றா, நீ சொல்றா.
அங்க ஏறி தருவுறீங்க. பங்கரை போட்டு அங்க போய் கொண்டு போய்
ஒரு பஜாருக்கு போனா கூட செவ்வாழை பழமா ரெண்டு வாங்கிட்டு வந்து உனக்கு ஒண்ணு, தங்கச்சி ஒண்ணு கொடுப்பாங்க. மிக்சர் வாங்கிட்டு வந்தா ஒரு பொட்டல உனக்கு, ஒரு பொட்டல பாப்பாக்கு.
ஏண்டா மிஸ்ரு போடல சொன்ன சரியா?
எக் பப்ஸ் வாங்கிட்டு வந்தா உனக்கு ஒண்ணு, உங்க பாப்பாக்கு ஒண்ணு.
ஏ பப்ஸ்ல ஓகேடா, அது என்னடா செவ்வாயா போடா
ஏய் உனக்கு பிடிக்கல?
வாழைப்பழம்டா.
தருவாயா?
ஏய் உனக்கு பிடிக்கல சொல்லு.
ஏமா எது வாங்கினாலும் உனதான் வாங்கலாம்.
ஆமா
நேற்று ஆடுறத முடிச்சுட்டு கூட போய் பாக்குறேன். ஏமா எங்க வீட்டு தின்ன இல்லை, எங்க தின்ன எங்க தின்ன ஒரு பச்சை பண்ற கட்டி அது உள்ள என் பாப்பால உட்கார வச்சு வீட்டு சுட்டு போறாங்க, புடி சுட்டு போறாங்க, ஊர் சுட்டு போறாங்க, எங்க சுட்டு போறாங்க.
ஆமா, பச்சை பந்தல் பாப்பா லோகேஷி. ஏய் ஏய் ஏய்
எங்க வீட்டுல அவன் துரோகம் பண்றாங்க.
டேய் நாயே, அறிவு இருக்கா உனக்கு? இட்லி, அப்புறம் என்னது புட்டு, அதேசம் முறுக்கு, வாய்ப்பழம்.
இட்லி புட்டு அதட்டம் முறுக்கு வாழைப்பழம் இதெல்லாம் சுட்டு போடுறாங்களே.
வாய்ப்பழத்தை சுட்டு போடுறாங்க.
வீட்டுக்கு ஆம்பளை புள்ளியாச்சு அது வச்சுட்டு
டேய் வாய்ப்பழத்தை புட்டு போடுவாங்க. அது போனால் மட்டும் எந்த உண்டு சுட்டு போறாங்க, எந்த சுட்டு போறாங்க, என்னது அது?
அம்மா வீட்டு பலகாரம் இல்ல, எங்க வீட்டு பலகாரம் இல்ல, அம்மா பலகாரம் சுட்டு போடுறாங்க.
அவ்வளோண்டு.
வீட்டுக்கு பெரிய புள்ளியாச்சு, அதுவும் மூத்த புள்ளியாச்சு.
ஆமா வேணாம்.
ஒரு பச்சை மட்டை வேணாம், ஒரு கருகு மட்டை கட்டி அது உள்ள என்ன உட்கார வச்சு ஒரு ஊரு கூட சுட்டு போடக்கூடாது.
ஆமா பாறையில உட்கார வச்சு தந்திருக்கலாமே.
எனக்கு துரோகம் பண்றாங்க.
ஏய் ஏய் டேய், இதெல்லாம் நினைச்சு நீ சந்தோஷப்படணும்டா. ஏய் இங்க பாருடா, உன் தங்கச்சி இப்ப எப்படி இருக்கா தெரியுமா? உன் தங்கச்சி வீட்டுக்கு தூரம், வீட்டுக்கு தூரம்டா.
போடியா போல வீட்டு தின்ன மேலே உட்கார வச்சு தாக்க போற நடக்குது. வீட்டுக்கு தூரமா
வீட்டுக்கு தூரம் இல்லை, உங்க திருமணம் நடக்குதா எல்லாம்?
ராஜா, இதெல்லாம் பெண்கள் விஷயம், உனக்கு சொன்னாலும் புரியாது. நீ சின்ன பிள்ளை, கம்முன்னுடா.
நான் சின்ன பையனா பின்னாடி வந்து பாரு, அப்படி ஊத்தி வச்சா வா தெரியுமா?
ஆமா
சீக்கிரமா
சரி
நான் பெரிய பையன்.
போறேன், சீக்கிரமா போறேன்.
சரி, போனால் போட்டோம். வீட்டுக்கு தூரம்னா உனக்கு தெரியாது. இத பார்த்தையா, உன் தங்கச்சி இப்ப பெரிய மனுஷன் ஆயிட்டா, பெரிய மனுஷன் ஆயிட்டா.
எப்படி குத்தி போடுறேன் வீட்டுக்கு. நான் தான் பெரிய பையன், அவன் பெரிய மனுஷன் ஆயிட்டான். பெரிய
வீட்லயே நீ தான் பெரிய புள்ளியா?
நானா பெரிய பையன், நான் தான் மொத பண்ணேன், எனக்கு தெரியாதா?
உனக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டானாலும் புரியல. உன் தங்கச்சி எப்படி இருக்கா தெரியுமா? அமாவாசை கழிச்சு 15ஆம் நாள் என்ன வரும்?
வரும் வரும்.
தகுந்த பருவம் அடைந்திருக்கா.
எனக்கு பிரியல பிரியல ஒண்ணுமே பிரியல.
கீ தையல் பிரிய போகுது,
அதான நீ பாக்குற?
பேண்ட் தையல்றா.
ஏம்மா என்னம்மா புரியலம்மா?
உனக்கு புரியலையா? இப்ப உங்க தங்கச்சி வயசுக்கு வந்துட்டாடா, அவ்வளவுதான்.
என்னதா அவ யாரா கேட்டு வந்தா?
வயசுக்கு வந்துட்டா போடா.
அவ எப்படி வந்தா? ஒரு யாரு கருகர போத பொண்ணு கேட்டு வந்தாளா? இல்ல தட்டு தட்டு தட்டாத மிதிக்கார கேட்டு வந்தாளா? இல்ல உள்ள தட்டு வாதா அவனதான் கேட்டு வந்தாளா? அப்படி இல்லனா இந்த சூர்வாசோட போற அந்த போட்ட பையனை கேட்டு வந்தாளா? அவ பாட்டு அவ இஷ்டத்துக்கு வருவா, அவ இஷ்டத்துக்கு போவாளா? யாரு கேட்டு வந்தாளா?
இரு இருடா இருடா.
என்ன
இப்ப பெண்கள் வயசுக்கு வரணும் யாருக்கெல்லாம் சொல்லிட்டு தான் வரணும்.
அவ யாரு கேட்டு வந்தா? எப்படி வந்தா என்ன சொல்லு.
உனக்கு அப்படின்னா புரியல ராஜா.
புரியல. என்ன?
உன் தங்கச்சி இருக்க நிலைமைக்கு கீழே பாய போட்டு படுக்கிறாளோ இல்லையோ, கூட ஒரு உலக்கிய போட்டு படுக்கணும்.
அம்மா, என் தங்கச்சிக்கு ஒரு நாளைக்கு பாய போட்டு போட்டாலும் உலக போட்டு படுக்கணும்.
காத்து கருப்பன். ஆமா, உலக்கிய பக்கத்துல போட்டு படுப்பாங்க.
அண்ணங்கார நான் ஒருத்தன் உலகம் மறிக்கிறேன், என்ன போட்டு படுக்கக்கூடாது?
உலக்கிய போட்டு படுக்கிறதுக்கு அண்ணங்காரன்
பாரு, ஆடு பாக்குறானு பாரு அவனுங்க.
யாரு?
தூங்காதீ.
பாக்கத்து மட்டும்தான் அவங்க. ஏந்திரு.
அப்ப போய் வந்தியா?
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா, வாய கலராதா, ஏந்திரா.
வேற யாராவது காமிடா.
அதேம்மா.
ஐ எல்லாம் போட்டான்.
ஓ
இன்னும் மூஞ்சி பூரா டேட்டா குத்திரானா கௌதம.
இருங்க.
அது கிடையாது. நான் வந்து பாடுகிற போறேன்.
ராஜா, இத பார்த்த ஐயா, நீ சின்ன வயசுல எப்படி இருந்த?
அம்மா, நான் வந்து துணி கூட போடாம அம்மன் கிடையாது.
ஐயோ எரும மாடு, நீ சின்ன வயசுல துணி போடாம இருந்த சொல்ல. சின்ன வயசுல எப்படி இருந்த?
சின்ன வயசுல கிங்கிரி மணி வந்தேன்.
இப்ப எப்படி இருக்க?
இப்ப பெரிய நல்லா பண்ணினு பேண்ட் போடுங்கிறேன்.
ஏன் அதே மாதிரி அவுத்து போட்டு சுத்துறது தானே இப்போ?
ஐயோ செருப்பு அடிப்பாங்க என்ன?
ராஜா, அரும்பு மீசை குறும்பு பாரு ஆண்களுக்கு வயது. மீசை வளர்ந்த ஆண்கள் வயதுக்கு வந்தாங்க.
அப்படியா?
பெண்களுக்கு திருமணத்திற்கு தகுந்த பருவம் கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டான். எங்க வீட்டு வயசுக்கு அந்த பொண்ணு இருக்க எல்லாருக்கும் தெரியணும்ல.
அப்ப வயசு
அதனால அந்த சடங்கெல்லாம் செஞ்சு தாய் மாமனை கூப்பிட்டு பச்சை மூங்கிலால கட்டி.
வந்தா அவங்களுக்கு சுட்டு போடுவாங்க.
ஆமா ஆமா,
வயசு வந்தா சுட்டு போடுவாங்க. அப்ப ஆம்பளை பிள்ளைங்க எங்களுக்கு வயசு வந்தா எங்களுக்கு ஓரமா உட்கார வச்சு அவங்களை இடிச்சுட்டு போடுறாங்கன்னா எங்களுக்கு ஒரு குவார்டர் வைக்க சொல்லுங்க. அவங்களுக்கு கிளாஸ் சுட்டு போடுறாங்கன்னா எங்களுக்கு ஒரு காலு கருவடை வைக்க சொல்லுங்க. அவங்களுக்கு எல்லாமே சுட்டு போடுறாங்கன்னா எங்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வைக்க சொல்லுங்க.
கண்டிப்பா நீ செத்துட்டுனா உன் தலைமோட்டில் வச்சு படைக்கிறேன்டா அது எல்லாத்தையும்.
வந்து சாவு
எப்ப ஏத்தாலும் குவாட்ரு கிளாஸ் வாட்ரு நீங்கன்னு.
அது போனா மட்டும் அப்பாவை பார்க்கணும்.
ஓப்பனா
சீக்கிரம் வா.
ஏய், யாராவன்?
ஒண்ணுமே
என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும்.
ஏன் ஆம்பளை இருந்தா அடிச்சிடப்பா.
போய் காட்டு வாயா, காட்டு வாயா. அட நீ போடு, நீ போடு, வாயை போடுறா.
அதுக்குதான் தோலமாவும் சத்தி வந்துக்கிறேன் நான் கொஞ்ச நேரத்தான்.
ஏய் ஏந்திரி
அடிக்க மாட்டேன் சொல்லு.
ஆம்பளையா இருந்தா அவனை அடிச்சிருப்பாங்களா?
ஏந்திரி.
நீ எப்படி போடுவியோ?
வந்த வழியே போவேன் நான்.
போடா மாடு, உடம்பா போடா.
ஏய், இன்னும் நான் கேட்டதுக்கு பதிலே சொல்ல. இருங்க இருங்க.
ஏங்க அது ரிதம் சிம்பிளா என்னன்னு தெரியுது.
இந்த கன்னத்துல இங்க கீழே இதெல்லாம் போட்டுக்கிறது என்னது இது?
அது உங்க வீட்டுக்காரர் கத்து கொடுத்த மாடல்.
தன்னைக்கு
என்னத்த வைக்கணும்?
என்னடா?
என்னத்த வைக்கணும்?
ஏ பாடுடா, நான் வந்து பாடு கிளாஸ் போறேன்.
அடிச்சா கோவக்காரங்க அம்மா டென்ஷன் ஆயிடுவான்.
ஏய், இது என்னது இது முகத்துல?
நான் வந்து பாடு கிளாஸ் போறேன்.
பாடு கிளாஸா?
ஏய் உங்க நேரம் ஆச்சா போய் போலாமா?
ஆடா பாடு, ஆடா பாடியா? இங்க வா.
ஐயோ ஐயோ ஐயோ, என் தெய்வமே, நீயும் நானும் எப்படி எப்படிலாம் பழகணும், எப்படி எப்படிலாம் பழகணும்.
நான் தானா? ஏய் ஏய் ஏந்திரா. என் மகனை கைத்து மேல அடிப்பேன், ஏந்திரு. யாரியா?
செஞ்சி பஸ் ஸ்டாண்ட்ல போய் சாப்பிட்டார்களோட வேகல வாங்கி ஆளு கட்டி
இருங்க, காலை பிடிக்கிறாப்புல அவன் விட்டுரு.
ஏங்க
காலை வேற பிடிக்க.
ஏ ஆனா ஒரு காலை பிடிக்கிறான்.
எனக்கு ஒரு சந்தேகம், அவன் ஏன் உன்னை பார்த்த உடனே முட்டி போட்டுக்கிறான்?
ஓ அந்த பையன் இப்ப நீ வா, எதுக்கு விட்ற?
ஏய்
அப்புறம் குத்துரு.
யா
அப்பா தெய்வமே, உள்ளே விடா மரவன் விரிச்சு போடுறேன்.
அதை குத்துரு, இதை எடுத்துருவோம்.
எவனா இருந்தாலும் விரிச்சு போடாதீங்கடா.
அதை குத்துரு.
டேய் ஐயா மணிகண்டா, வா.
என்ன ஐயா பாரு கிளாஸ் போறேன்.
என்ன கிளாஸ் போறா? பாட்டு கிளாஸ். எங்க அந்த பாட்டு கொஞ்சம் பாடு பார்க்கலாம்.
ஏய் பாட்டு காசு இல்ல.
ஐயோ பாடுமா?
ஏய் இது முதல்ல பொண்ணு கூப்பிடலாம்.
பொண்ணு பாரு, அப்புறம் நல்லா பாடுறேன்.
ஏய் வாடி வாடி வாடி.
சரி மகளே மகேஸ்வரி.
அப்பா அவர்களே, அப்பா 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 அன்பு.
ஏய் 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 இரு.
பாண்டா.
நீ யாரு?
ஏண்டா
ஏய் ஏய் நூறு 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 அவன் வேற.
விட்றா.
ஏங்க, நீ யாரு? ஒரு நாட்டு ஜமான.
ஆமாண்டா.
ஏங்க, ஒரு பொம்பளை பொண்ணு நாய் கட்டி துணிலாம் கொடுத்துக்கிறியா?
ஓ
ஏன் ஒரு நாய்
இங்க ஏன்டா வர அம்மா இடங்குதாங்க போயேன்டா.
ஐயோ அது கிடையாதா?
ஓ
ஒரு புடவை வாங்கி சுத்தி சுத்தி விட்டா
ஏய்
யா
ஒரு பொம்பளை பொண்ணு அச்சனம் பாத்தீங்களா?
ஏய் எரும மாடே, நான் சின்ன பொண்ணுடா, சின்ன பொண்ணு.
நீயா நீ
ஆமா
ஏய் நீ தயவு செய்து சிரிக்காதடா.
டேய்
ஏடா
ஐயா சூப்பாலாம் பத்தினு இல்ல.
அப்பா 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 அன்பு கோடி வணக்கம்.
மகளே மகேஸ்வரி,
ஆசை மகள் நான் பணிந்தேன் வணக்கம்.
அப்பா அப்பா அன்பு கோடி வணக்கம், உன் ஆசை மகள் நான் பணிந்தேன் வணக்கம்.
வாழ்க வாழ்க.
அப்பா அப்பா அன்பு கோடி வணக்கம். ஆசை மகள் நான் பணிந்தேன் வணக்கம். ஆசையுள்ள எனது அப்பா அதை பணிந்தேன் நானும் அப்பா.
ஆசை உள்ள எனது அப்பா அடிப்பணிந்தேன் நானும் அப்பா.
ஆசையுள்ள எனது அப்பா அதை பணிந்தேன் நானும் அப்பா. ஆசையுள்ள எனது அப்பா.
பாசமுள்ள எனது என்ன
அடிப்படைத்தேன் எத்தனா
ஏய், என்னுடைய மகள்.
அப்பா அப்பா அன்பு தோணை வணக்கம், ஆசையுடன் நான் பணிந்தேன் வணக்கம்.
அவன் பார்த்தா ஒல்லியாகிறான், ஆனா பாடி மட்டும் நிறுத்திக்கிறான். குழந்தைங்க பாவம் எழுத்து மிஸ் வந்துக்கிறா. ஐயோ, யாரோட பாடி பாடா டேய் வாடா. ஆமா தம்பியா, உனக்கு என்ன பண்ணிட்டா? என் கால் வந்துருந்து வித்து வச்சுருந்தது நேரம் வந்து
ஏண்டா
ஏய்,
அப்பா ஆசை மகள் மனதார வைத்துங்க.
மகளே மகேஸ்வரி, மகளே மகேஸ்வரி, பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்,
பார் உள்ளளவும் கடலீர் உள்ளளவும்,
எந்த பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும், உந்தன் பேர் உள்ளளவும் வாழ்கே வாழ்கே வாழ்கே.
பார் உள்ளளவும் கடலீர் உள்ளளவும் உந்தன் பேர் உள்ளளவும் வாழ்கே வாழ்கே வாழ்.
என்னடா நீ பாடுற பாடு ஒரு மைக் ஒரு போட்டு கொடுத்துருக்காங்க. அவன் தான் பாடுறான் தப்பு தப்பா. நீ அதுக்கு மைக் ஒரு வாய வச்சிருக்கான்.
ஏய் என்னடா பண்ணப்பா?
அவன் வாய வந்து உனக்கு வேற இடம் இல்ல உனக்கு.
பாடுது.
என்னடா என்ன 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 பாடுறாங்க?
டேய் டேய் அப்பா என்னடா பண்ணாரு இப்போ? அப்பா என்ன பண்ணாரு இப்போ?
அப்பா என்ன பாடுறான்?
தெரியாது.
அவன் தான் தப்பா பாடுறான். போட்டிக்காரனாச்சும் கரெக்டா பாடுனா ஜனங்க வந்து உட்காந்துக்கிறாங்க. அவனே தப்பு தப்பா பாடுறான். யாரா கேட்கத்தாரா?
என்ன தப்பு இது?
நான் தான் தட்டி கேட்பேன்.
என்ன தப்பு
என்ன பண்ண தெரியுமா? கார் உள்ள அளவும் கார் கேட்டாங்களா அங்க வந்து? இந்த கார் கேட்டாங்களா?
கேட்கல. வேற
அப்புறம் பஸ் உள்ள, அப்புறம் ஊர் அளவு, ஊர் ஊர் கூட கேட்கறாங்க.
பஸ்
ஏய், இப்ப நான் என்ன பண்ணா?
ஊர் உள்ள அளவுன்றான். கார் உள்ள அளவும் இந்த ஊர் உள்ள அளவும் ஊர் போய் கேக்குறாங்களா?
அப்புறம் அது காரு கிடையாது, பார்
இந்த பஸ் உள்ள
பாரு
முன்னாடி போயா. ஏய் வாடா இங்க வா, இங்க இங்க
முடியல மாட்டா வேணாண்டா.
ஏய் ஏய் ஆயா காசு எடுத்துட்டு வரா, காசு எடுத்துட்டு.
வா.
ஆயா காசா எனக்கா? எனக்கு இவன் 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 ஐயோ, இவன் என்ன பண்றான்? ஐயோ அடடா, டேய் என்னடா பண்ணுங்க?
ஆ இல்ல, இங்க வாடா, இங்க வாடா.
ஏய்
ஏய் எனக்கு தெரியும்டா.
இந்த தூக்காந்து உட்காந்து காரணம் அது மட்டுமா? ஐயோ, இந்த சார்ல உட்காந்து தூதுக்கு ஒரு காசு.
ஆ
ஏய் எனக்கு தெரியும்.
முனியாட்டி
இப்ப நீ ஏன் கோயிச்சுக்கிற, உனக்கு ஏன் வேகுதுன்னு இப்பதான் தெரியுது. அவங்களுக்கு முத்தம் கொடுத்துட்டு அந்த அம்மா வந்து எல்லாருக்கும் முத்தம் கொடுக்குது. இதானே இப்ப உனக்கு?
இப்போ உமா கோசம் முட்டிக்கிறப்பா.
இப்போ உனக்கு முத்தம் தரல, நீ கோச்சிக்கின எதிரா
அப்பா
மகளே மகேஸ்வரி
நாயா உட்காந்துக்குது.
அது போல மட்டும் அதே விதமாக இந்த காவல்கார நாயை விட்டு அழைத்த காரணம் என்ன?
போனார் போகட்டும். காரணம் இருக்கின்றது.
ஓ
சொல்லப்பா.
என்னுடைய மகள் வந்து விட்டாள் அல்லவா? என்னுடைய மகள் வந்தவரனே பாட்டு பாடுறேன்னு ஒழுங்கா பாடு. என் மகனை உன்னை நான் தீர்த்துருவேன், நீ பாடு.
சும்மா மாதிரி வாயான்றா.
ஏய் பாடுகிறா நீ? உனக்கு பாட வருமா?
சிம்பிள் பச்சா இல்லடா.
ஆமாண்டா, நல்லா இருக்குடா, சூப்பரா இருக்கே. சரி பாடுறா பாடுறா பாடுறா.
ராஜா ஏய் வீட்டுக்கார நல்லா வாசிப்பா.
அருமையான வாசிப்பு.
மூணு
ஏய் ஏய் அவரு விட்டு இவர் உன் பாடுக்கு சுத்தி பிடி பாரு பாரு பாரு.
என்ன பங்கரியா என்ன இருக்கிறா வெள்ள வெளியா
பங்கர் தான். வெள்ளை வெள்ளையாகிறதுலாம் சிகரெட்டு, கருப்பு கருப்பாகிறதுலாம் பீடி சுருட்டு.
அத காஞ்சி கட்ட மாதிரி இருக்கிறா.
ஏய் சுருட்டு.
இது மட்டும் வைக்கிற பேங்க்ல தான் ஓட்டுறியா?
எங்க போனாலும் சுத்தி வச்சு அந்த சரக்கு தான் வந்து நிப்பியா?
இல்ல
பங்கரு சொல்றா பொண்ணா.
பேக்ல செக் பண்ணி பாரு.
கம்யூனிட்டி குடிகார பையனுக்கு அதே புத்தி தாங்க வரா.
நான் மட்டும் குடிக்கிறேன், அவரு வாங்கி ஊத்துவாரு.
ஆமா, நான் வாங்கிய வாடா அப்படியா?
பாடுறா டேய்.
முடியா
சரிடா.
ஏய் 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 ஏய்
ஏய் என்ன செக் பண்ற?
நீ பாடும் போது எச்சதுல தெரியும். இப்படி தள்ளி நின்னு பாரு.
அதான்
ஆ
தன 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 கேலே மரசி களி கேலே மரசி களி குடுக்கா குடுக்கா. ஏய்
வாங்கடா வாங்கடா வாங்கடா.
இல்ல இல்ல,
இருக்குடியா?
பிரகநாதம் பாட்டு மனப்பாடம் பண்றான்னா அது மண்டியில ஏறலன்றான். ஆனா இந்த பாட்டு எங்க பார்த்து மனப்பாடம் பண்ண?
ஏய் இன்னொரு முறை பாடுறா, இன்னொரு முறை பாரு.
வேண்டாம் விடு சரியா
பிச்சிக்கா பிச்சிக்கா.
ஏய் டேய் இன்னொரு முறை பாடுறா பாடுறா.
தன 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 கேலே மரசி களி குடிக்கா அது குடிக்கா கேலே மரசி களி குடிக்கா குடிக்கா.
ஆனா அந்த பினிஷிங் முடிக்கிற பாரு நீ.
சிரிப்பு
இந்த அப்படியே அப்ப ஆளா அப்படியே பாக்குற நீ.
ஏய்
ராஜா அப்பா அழைத்த காரணம் என்ன?
மகேஸ்வரி, அது மட்டும் அல்லாமல் காரணம் இருக்கின்றது. உன்னுடைய தந்தை இது நாள் வரைக்கும் ஒரு சாதாரண மன்னராகத்தான் இருந்தார். ஆனால் இன்று நாள் முதல் வரம் பெற்ற வல்லமைசாலி.
ஆனால் வரமா?
உண்மைதான். உன்னுடைய தந்தை இமாச்சலம் சென்று ஈசனை கோரி தவத்தில் அமர்ந்து அரிய பெரிய வரமதை பெற்று வந்து விட்டேன். எப்பேற்பட்ட வரம் தெரியுமா?
என்னப்பா
நித்திய தத்துவம் என்ற வரமதை பெற்றிருக்கின்றேன்.
அப்படி என்றால் உலகம்
நித்தியம் என்றால் உலகம், தத்துவம் என்றால் அடக்கம். இந்த 7 14 உலகமும் இந்த தந்தைக்கு அடக்கம். அது மட்டுமல்லாமல் வருகின்ற வெள்ளிக்கிழமை உனக்கு பிறந்த நாள் விழா அல்லவா?
அப்படி ராஜா ஆமாண்டா, வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கு பிறந்த நாள் விழா.
பொண்ணு
வருட வருடம் பிறந்த நாள் வருவது வழக்கம்தான். அசுரகுல அனைத்து நாட்டு ராஜாக்களும் வருவாங்க, நாட்டு மக்கள் எல்லாம் வருவாங்க.
அவரு வரும் வரும் அம்மா.
வயிறார உண்டு மனதார வாழ்த்துட்டு போவாங்க. இருந்தாலும் இந்த பிறந்த நாளுக்கு அப்பா ஏதோ புதுசா சொல்ல வர மாதிரி தெரியுது.
அவர் சொல்லிட்டோம் இந்த பிறந்த நாளுக்கா நான் வந்து உனக்கு வாய் தத்துக்கா இங்கிலீஷ்ல கத்துருவேன்.
ஆமா, சீக்கிரமா சத்து நல்லா பேசுனா அப்பா.
மகனே மகேஸ்வரி, இது நாள் வரைக்கும் வருட வருடம் பிறந்த நாள் வருவது உண்மைதான்.
ஆமா,
அனைத்து நாட்டு மன்னர்களும் ஓடி வந்தார்கள், ராஜாக்களும் ஓடி வந்தார்கள். ஆனால் இந்த பிறந்த நாள் விழாவிலே மும்மூர்த்தி தேவர்கள் வரப்போகின்றார்கள்.
ஆனால் தேவர்களா?
உண்மை,
அப்பா நீங்க சொல்வது உண்மையா?
உண்மைதான்.
அப்ப தேவர்கள் என்றால் நம்ம வணங்கக்கூடிய தெய்வமா?
தெய்வங்கள்.
ஏமா சாமியா
அப்பா சொல்றத பாருடா, சாதாரண பெண் நானு, என்னுடைய பிறந்த நாளுக்கு தெய்வம் வரப்போதா? தெய்வத்தை யாராச்சும் கண்ணால பார்க்க முடியுமா? எத்தனையோ ஆலயங்கள் கட்டுறாங்க, கோவில் கட்டுறாங்க, கும்பாபிஷேகம் நடத்துறாங்க.
அம்மா நீ வரி தொடத்துக்காது, நீ தொடத்துக்காது அம்மா. அவன் ஏற்கனவே செஞ்சு ஃபுல்லா புரியும் தெரியுமா? இங்க வந்து அதே வேலை பார்க்கறான், இங்க வந்து உண்மை சொல்லிக்கிறான்.
ராஜா, எத்தனையோ தானா தர்மங்கள் செய்தாலும் ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் நடத்தினாலும் எத்தனையோ முனிவர் தவம் இருக்காங்க.
என்னம்மா கவுக்குறாங்க.
பல்லாயிரம் கணக்கு வருஷ தெய்வத்தை பார்க்க வேண்டும் தவமாய் தவம் இருக்காங்க. அப்பேற்பட்ட யாங்க எங்க எடுத்து போடுற?
நம்மள அடிக்கிறதுக்கு அங்க அடிக்கிறாரு, வேற ஒண்ணும் கிடையாது.
அப்படி எத்தனையோ கோடி கோடி கணக்கு ஆண்டுகளை தவம் இருக்காங்க.
கவுக்குறாங்க.
அவர்கள் கண்ணுக்கு தெரியாத கடவுள்க ஏன் பிறந்த நாளுக்கு வர போறாங்களா, என்னை வாழ்த்த போறாங்களா?
அதானே வாங்க வாங்க.
சரி, அது எப்படின்னு அப்பாக்களே கேட்குவா. அப்பா எப்படி வருவாங்க?
மகேஸ்வரி, காரணம் இருக்கின்றது. உன்னுடைய தந்தையார் வரம் பெற்ற வல்லமைசாலியாக திகழ்கின்றேன் அல்லவா? இந்த வரத்தின் பலனை வைத்துக் கொண்டு மும்மூர்த்தி தேவர்களும் வருவார்கள்.
சரி அப்பா, நீங்கள் சொல்வது ஒரு வேளை உண்மையாக இருக்கட்டும். வருகின்ற வெள்ளிக்கிழமை வரைக்கும் நான் காத்துட்டு இருப்பேன்.
காத்திரு.
ஒரு
ஏய் அதிலியா, அதிலியா, ஒண்ணுங்கார ரொம்ப நேரம் உன் முக்கிய பழுகுது.
என்ன கண்ண அடிக்கிறா?
வாங்கறதுக்கு ஏன்டா ஆசைப்படுற?
ஏய் என்னடா பல்ல பல்ல
வாடா இங்க.
அப்பா, உங்க விருப்பப்படிய வெள்ளிக்கிழமை அதுவும் காத்துட்டு இருக்கேன்.
கத்துக்கிறானே.
தேவர்கள் வரவில்லை என்றா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். நான் அரண்மனைக்கு சென்று தயாராகிறேன்.
அப்படியாகட்டும், புறப்பட்டு வா. மகனே மணிகண்டா, இத வார்த்தையா?
அப்பா, ஏய்
உன்னுடைய தங்கையின் பிறந்தநாள் விழாவிற்கு அந்த மும்மூர்த்தி தேவர்களும் வாழ்த்து கூற வர வேண்டும். அப்படி இருக்கின்ற சமயத்தில் அனைத்து லோகத்திற்குமே செல், அவர்களை பிறந்த நாள் விழாவிற்கு அழைப்பு கொடு.
உண்மைதான். நான் ஏய் வந்தாலாயிற்று.
அவர்கள் வந்தாராயிற்று, வரவில்லை என்றால் சாட்டை கொண்டு வேட்டையாடி அவர்களை இழுத்து வாடா.
ஏய் அப்படியே ஆகட்டும் அப்பா.
சீக்கிரமாக.
கால போட்டு ஒரு பெரிய பெரிய பெரியடா.
என்ன கேட்ட?
இது பேசிக்கலாம்.
ஏய், தங்கையின் பிறந்த நாள் விழாவுக்கு அனைத்து தேவர்களையும் அழைப்பு கொடுக்க வேண்டும்.
நான் தான் கூட வரணும்.
முதன் முதலாக எங்கு செல்ல வேண்டும்?
எங்க போகணும்?
தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன், அவனிடத்தில் செல்ல வேண்டும்.
இந்திரா.
புறப்படு.